அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, கல்லாப்பெட்டி, பணப்பெட்டி. பணத்தில் நாம் எப்போவுமே பீரோ, kallaprtti, பணப்பை, பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இப்படி ஏதாவது ஒரு இடத்துல அல்லது Bank ல சேர்த்து வைப்போங்க. அப்படி வைக்கக்கூடிய அந்த பணம் எப்போ நிறையும், எப்போ காலியாகும், யார் மூலமாக நிறையும், யார் மூலமாக காலியாகும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மற்றும் சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவு நான் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவினை பார்த்து பயன்பெறலாம். தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான்க. தனத்திற்கு, பணத்திற்கு, தங்கத்துக்கு அதிபதியே இந்த குரு பகவான் தாங்க. ஆயினும் இந்த தனஸ்தானம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க ஜோதிட சாஸ்திர ரீதி. ரெண்டாம் வீடு அதுதாங்க கையில இருக்கக்கூடிய தனத்தினை பணத்தினை சொல்லக்கூடியது. அப்படி ரெண்டாம் வீடாக உங்களுக்கு அமைகிறது மகர ராசி. அந்த மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா அது சனி பகவான். அந்த சனி பகவான் உங்க தனுசு ராசிக்கு பதினொன்னாம் வீடான துலா ராசியில உச்சமடைகிறாரு. அப்ப துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சுக்கிரன்ங்க. அப்படி பார்க்கும்போது தனுசு ராசிக்கு எப்பவுமே சுக்கிர திசை, சுக்கிர புத்தி இந்த காலகட்டத்தில் கையில் இருக்கக்கூடிய பண இருப்பு உயருங்க. வருமானம் ரெண்டு மடங்காகும், சேமிப்பு உயரும். வாழ்க்கை துணை, காதல் துணை, அத்தை வழி உறவுகள், மாமியார் வீட்டு வழி சொத்துக்கள் இவையெல்லாம் கிடைக்கும். அவங்க மூலமாக பண வருவாய் கிடைப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக மூத்த சகோதர சகோதரிகள் வழியில பணம் காசு அதிகமாக கிடைக்க வழி இருக்குங்க. அதே போல ஐந்தாம் வீடான மேஷ ராசியில தான் இந்த சனி பகவான் நீசமடைகிறாரு. இப்ப பிள்ளைகளால எதிர்பாராத செலவுகள் வரும், விரைய செலவுகள் ஏற்படுங்க. ஏன்னா ஐந்தாம் வீடுங்கிறது பிள்ளைகளை குறிக்கும். தேவையில்லாத காதல் பிரச்சனைகளால் இருப்பு குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. காதல் விவகாரங்களால் விரைய செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி இது நடக்கும்போது உங்க காசு, அதாவது kallaprtti காலியாவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பிட்டு சொன்னோம்னா ஆண் சகோதரர்கள் மூலமாக பண நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெண் சகோதரிகள் மூலமாக லாபம் கிடைக்கும். ஆண் சகோதரர்கள் மூலமாக நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகை அடமானத்துக்கு போச்சுன்னா திரும்பி வருவது ரொம்ப கஷ்டங்க. அதே போல கார் போன்ற ஃபோர் வீலர் vahanam அடிக்கடி விபத்துக்குள்ளாவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால விரைய செலவுகள் ஏற்படும்.
அதே போல் சுகர், அதாவது டயபெட்டிஸ், கிட்னி சம்பந்தப்பட்ட வியாதிகள், இது மூலமாக செலவு அதிகமாகி பணம் என்பது குறையுங்க. வெளிநாடு யோகம், மறைமுக வேலை தொழிலில் லாபம், வாழ்க்கை துணையால் சொத்துக்கள் வரவுகள், இதெல்லாம் உங்களுக்கு வரவாக ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமாக வாய்ப்பு உண்டுங்க. இதில் இப்போ தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் கையில் காசு பணம் நிறைய இருக்கணும், குறையாம நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு நினச்சா அஷ்டமி திதி என்று அஷ்டலக்ஷ்மிகளை வழிபாடு பண்ணணுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். அஷ்டமி திதி அன்னைக்கு இனிப்பு வகை பண்டங்களை கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவாக தானம் செய்யுங்க. அஷ்டமி திதியில எறும்புகளுக்கு நாட்டு சர்க்கரை உணவு கொடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல கருப்பு உலர் திராட்சையை அஷ்டமி அன்று காகத்திற்கு உணவாக இடுங்க. பண வரவு வழியை அதை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதுல ஏதாவது ஒன்னையாவது ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா பலன் கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.